ஆலோசனையின் நற்செய்தி. மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். யாத்திராகமம் பதினெட்டு இருபத்தி நான்கு. பென்சிலை உருவாக்கியவர் அதனிடம், நீ மிக சிறந்த பென்சிலாக விளங்க வேண்டுமெனில் ஐந்து காரியங்கள் உன் மனதில் பதித்து வைப்பது அவசியம். ஒன்று, நீ சிறப்புற்று விளங்க நாள்தோறும் உன்னை கூர்மைப்படுத்து. இரண்டு, உனக்கு உள்ளே இருப்பது உனக்கு வெளியே இருப்பதை விட மேன்மையானது. மூன்று, நீ செல்லும் இடமெல்லாம் உன் பதிவுகளை விட்டுச் செல். நான்கு, ஒருவேளை நீ தவறு இழைத்து விட்டாய் என்றால் அதை குறித்து வருந்த தேவையில்லை. உன் தவறை சரி செய்வதற்கான வாய்ப்பு உன்னிடமே உள்ளது. ஐந்து, உன்னில் உள்ள சிறந்தது வெளிப்பட வேண்டுமெனில் உன்னை இன்னொருவர் கையில் ஒப்படைப்பது மிகவும் அவசியம் என்றாராம். இஸ்ரவேலரை தலைமையேற்று வழிநடத்திய மோசே அவர்களின் வழக்குகளை நியாயம் விசாரிக்க தொடங்கிய போது காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் நியாய விசாரிப்பு முடியவில்லை. இதை பார்த்து கொண்டிருந்த மோசேயின் மாமன் எத்திரோ, நீர் ஒருவராய் இந்த பணியை செய்யாமல் இஸ்ரவேலருக்குள் இருக்கும் கடவுளுக்கு பயந்தவர்களும் உண்மை உள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாயும் நூறு பேருக்கு அதிபதிகளாயும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாயும் பத்து பேருக்கு அதிபதிகளாயும் ஏற்படுத்தி சின்ன சின்ன பிரச்சனைகளை அவர்களிடத்தில் கொடுத்து பெரிய காரியங்களை மட்டும் நீர் விசாரியும் என்று சொன்ன ஆலோசனையை கேட்டு செயல்படுத்தினார். அவருடைய பணிபாரம் குறைந்தது. எத்திரோவின் ஆலோசனை மோசேக்கு நற்செய்தியாய் விளங்கிற்று. ஆலோசனை நம்மை தொடர்ந்து சிறப்புடன் செயல்பட வைக்கும், நம்மை நலமுடன் நகர வைக்கும். நீதிமொழிகள் பதினொன்று பதினான்கு. நம் அனுதின வாழ்வில் கடவுள் தம் திருவார்த்தைகள் வழியாய் ஆலோசனைகளை ஏற்று வாழ நம்மை தயாரித்து கொள்ள வேண்டும். ஆலோசனை கர்த்தராய் நற்செய்தியாய் இந்த உலகில் தம்மை வெளிப்படுத்திய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நமக்கு அனுதினம் ஆலோசனை தரும் நற்செய்தி. இந்த பற்றுறுதியோடு இந்த நாளை தொடங்கி தொடர்வோம். ஜெபம். ஆலோசனை கர்த்தராம் ஆண்டவரே, அனுதினமும் உம் ஆலோசனைப்படி வாழவும் வாழ்ந்து காட்டவும் அருள்தாரும். உம் ஆலோசனை எங்களை முழு மனதாக்கட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.